அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். சில நாட்கள் முன்பு பாஜக மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. பகுத்தறிவு தந்தை பெரியாரை குறித்தும் பேரறிஞர் அண்ணாவை குறித்தும் ஒரு காணொலி போட்டு சிறுமைப்படுத்துனாங்க. உடனே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நான் பாஜகவை கடுமையாக கண்டித்து 2 பக்க அறிக்கையை நான் ரிலீஸ் பண்ணேன். இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணியே 2 நாள் ஆச்சு. ஆனால் இந்த 2-3 நாள் இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்த சில ஊடகங்கள்ல சில வாடகை வாய்களை விலக்கி வாங்கி அவர்களை வழி நடத்தக்கூடிய இந்த திடீர் திமுக முதலாளிகள் தங்களுடைய வாடகை வாய்களை பயன்படுத்தி இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு பொய் விஷம பிரச்சாரத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னது, பெரியாரை பத்தி தப்பா பேசியிருக்கிறாங்க, தவெக மௌனம் காக்கிறது, தவெக தரப்புல கண்டனமே வரல, உங்க கட்சி மாதிரி உங்க முதலாளி கட்சி மாதிரி அட்மினை வைத்து அடிப்பதல்ல தமிழக வெற்றி கழகம். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதுகிற ஒவ்வொரு சொல்லும் என்னுடைய தலைவரின் அனுமதியோடு அவர் குரலாக மட்டும்தான் நான் எழுதுகிறேன், பேசுகிறேன், ஒலிக்கிறேன். இப்ப இந்த 2 நாள் இந்த கண்டன அறிக்கையை பார்க்காம எங்க உல்லாச பயணம் போயிருந்தீங்களா? ஊட்டி மலர் கண்காட்சி பார்க்க போயிருந்தீங்களா? சீர்திருத்த கேள்வியெல்லாம் கேட்பீங்களே, குளிர் எப்படி இருக்கிறது, குளிர் குளிராக இருக்கிறது அப்படின்னு வெதர்மேனா மாதிரி வெதர்மேன் ரிப்போர்ட் போட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்காங்க பாருங்க, அந்த மாண்புமிகு அண்ணன்கள் அப்படி போற போக்குல செய்தியாளர் கேள்விக்கு தவெக கடுமையா கண்டனம் தெரிவித்ததை அப்படியே மூடி மறைச்சு பெரியார் அவங்க முழுசா உள்வாங்கி இருக்கிறாங்களான்னு கேள்வி கேட்கிறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேங்க, மதிப்பிற்குரிய அண்ணன்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உலக அரசியல் வரலாற்றுல பாஜகன்னு ஒரு கட்சி எங்களுடைய கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டிமானிட்டைசேஷன்ல ஆரம்பித்து டீலிமிட்டேஷன் வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நஞ்சாக நிற்கிற பாஜகவை எதிர்க்கும் துணிச்சல், துணிவு, திராணி இருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம்.